வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. நடிகை கனகா அவர்களை பற்றி தான் பல விஷயங்கள் நீ பார்க்க போகிற மக்களை நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ் சினிமா ரசிகர் ரசிகைகளே, இந்த ஃபோட்டோ நல்லா பாருங்க. இவங்களை பல பேர் அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நடிகை குட்டி பத்மினி அவர்கள். பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு தெரியுதா? கண்டிப்பாக நான் பேரை சொன்னால் நீங்கள் ஷாக் ஆவீங்க. நடிகை கனகா அவர்கள். அவங்களோட ரொம்ப நாள் கழிச்சு வெளியாக இருக்க ஒரு ஃபோட்டோன்னு சொல்லலாங்க. சத்தியமாக யாருக்குமே அடையாளம் தெரியலைங்க. நாம் ரசித்த கனகா அவர்கள் இப்போ வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு பல பேருக்கு சந்தோஷம்தான். ஆனால் அவங்க ஒட்டு மொத்தமாக மாறி இருக்காங்களே, இதை பார்த்து பல பேர் நம்ம கனகாவா நம்ம கனகாவான்னு அந்த ஃபோட்டோவை ஃபுல்லாக பெருசு பண்ணி பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. குட்டி பத்மினி அவர்கள் சமீபத்தில் நடிகை கனகா அவர்கள் நேரில் சந்திச்சிருக்காங்க. சந்தித்து தன்னோட அன்பை பரிமாறி இருக்காங்க. அவங்களே அந்த போஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க, போல ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் மீட் பண்ணுறோம், ஒரு ரீயூனியன் மாதிரி தான் கிட்டத்தட்ட இது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு ஆனந்த தருணம் இருக்குல்ல, அதை தான் அவங்க ஃபோட்டோவை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இணையம் முழுக்கவே பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது கனகா அவர்களோட இப்போதைய இந்த ஃபோட்டோ தான். ஆக்சுவலாக ஒரு விஷயம் இருக்குது மக்களே, கனகா அவர்கள் சார்ந்து எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த விஷயத்தை கொண்டு வரன்றதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. ஹீரோயினாக அறிமுகமாகிற தன்னோட மொதல் படத்திலேயே எல்லாராலையும் புகழோட உச்சிக்கு போயிட முடியாதுங்க. அப்படி போன வெகு சிலரில் ரொம்ப முக்கியமானவங்க தான் நடிகை கனகா அவர்கள், கரகாட்டக்காரன் படம் மூலமாக. அண்ட் மோரோவர் இவங்களோட அம்மா யாருன்னு சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சதுன்னா அவங்களோட பொண்ணாப்பா இவங்க அப்படின்னு பல பேரும் வாயை பொழப்பீங்க. இவங்களோட தாத்தாவும் பெரிய ஆளுங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது கனகா அவர்களை பற்றி நம்ம ரீகால் பண்ணுறதுக்காக. இவங்களை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்னா, இவங்களோட அம்மா, அவங்களோட தாத்தா, இவங்களோட அப்பா இருக்கார்ல, அவங்க வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணால் மட்டும்தான் இவங்களை பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரிய வரும் மக்களே. நாகரிகம் கருதி சில விஷயங்களை மட்டும் நான் மறைச்சி ஹைட் பண்ணி சொல்கிறேன். Because எல்லாருக்கும் ப்ரைவசின்னு ஒன்று இருக்கும். ஸோ மேலோட்டமாக மட்டும் எல்லா விஷயமும் ட்ராவல் பண்ணுவோம். ரைட்டு. ரகுபதி வெங்கையா இவர்கிட்ட ஆரம்பிச்சது தான் இந்த சினிமா பயணம். இந்த கனகா அவர்களோட குடும்பம் இருக்குல்ல, அவங்களோட சினிமா பயணம் ஆரம்பிச்சது இவர்கிட்ட இருந்தாங்க. இவர் ஆந்திராவில் ஒரு பெரிய தியேட்டர் ஓனர். அது மட்டும் இல்லை, டெக்னாலஜிஸை அந்த டைம்லேயே புதுசு புதுசாக உள்ளே கொண்டு வந்துட்டு இருந்தவர். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மௌன படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எந்த விதமான வசனமும் இருக்காது, அப்படியே அமைதியாக போய்கிட்டு இருக்கும். அந்த மௌன படங்களை பேசும் படமாக மாற்றின ஒரு பெருமை இவருக்கு இருக்குது. இவர் ஓன் பண்ணியிருந்த தியேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இது போல் வர்ற படங்களை இந்த மாதிரி மாற்றி விட்டுறாருங்க பேசும் படங்களா. இதை வச்சுதான் அவருக்கு பயங்கரமான பேரே கிடைக்க ஆரம்பிச்சுது. இப்போ ஏற்பட்ட வித்தி அப்படி இப்போ அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்க ஒருத்தர் கற்றுக்கிட்டாருன்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. அப்போல்லாம் நாம் இங்கே தமிழ்நாடு, அங்கே ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இப்படி தனித்தனியாக இல்லை, மொத்தமாக இணைஞ்சுதான் இருந்த ஒரே நிலப்பரப்பாக இருந்தால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அப்போ ஒரு ஒரு ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறது ஈஸியாக தான் இருந்துச்சு. அந்த டைமில் இவர் இப்போ நம்ம சென்னையில் சொல்கிறோம்ல, இந்த நிலப்பரப்புக்கு வந்திருக்காருங்க. வந்து இங்கே தான் ஃபுல்லாக தொழிலை கற்றுக்கிட்டு அப்புறம் போயிருக்காரு திரும்ப ஆந்திராக்கு. ஸோ ரகுபதி அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மனுஷனா அந்த டைமில் இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் புரட்சியை பண்ணுறதுலாம் பெரிய விஷயங்க சினிமாவில் அந்த மனுஷன் பண்ணியிருந்தார். அவரோட பையன் ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் பேர் சூரிய பிரகாஷ். இவருக்கும் சினிமா ஆசை இருந்துச்சு. பட் என்ன, அப்பாவுக்கு தெரிஞ்ச யுக்திகள் பையனுக்கு பெருசாக தெரியல. சினிமாலேயே இந்த படம் எடுக்கிற அந்த படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பணத்தை விட்டார். அவங்க அப்பா சம்பாதிச்சு வச்சிருந்த சொத்தை அப்படியே ஃபுல்லாக சினிமாவில் பையன் விட்டாருங்க. இதனால ரகுபதியோட சாம்ராஜ்யம் இருக்குல்ல, அது அப்படியே சரியுது. அந்த குடும்ப வறுமையை ஃபேஸ் பண்ணுது. வறுமைனா என்னன்னே தெரியாமல் இருந்த குடும்பம் வறுமையை ஃபேஸ் பண்ணுச்சு. சூரிய பிரகாஷ் இருக்கார்ல, இவரோட மகளும் ரகுபதி அவர்களோட பேர்த்தியுமான தேவிகா என்கிற பிரமிளா தேவி. இவங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாவது வருஷம், வேற எங்கேயும் இல்லை, இப்போதே சென்னை இருக்கு, இந்த நிலப்பரப்பு தான் அப்போ இருந்தது. இவங்களோட பூர்வீகம் ஆந்திரா, தாத்தா ஊர்லாம் முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இவங்க சென்னை தான். தேவிகா முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, இவங்க தான் மக்களை தேவிகா. பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட முகம் பரிச்சயம்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்கு. ஏழை எளியவங்களுக்கு நிறைய உதவி பண்ணணும் அப்படின்ற பெரிய கனவு உங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் வறுமை ஃபுல்லாக குடும்பம் வாழ ஆரம்பிச்சிருச்சு. இவங்களோட அப்பாவாலேயே அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் அவங்க முழிச்சிட்டு இருந்த அதே நேரம் இந்த மிச்சம் சொச்சம் இருக்க சொத்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, குடும்ப பரம்பரை சொத்துலாம், அதெல்லாம் பிரிக்கணும்னு சொல்லிட்டு நிர்பந்தம் ஏற்படுதுங்க. அந்த டைம்ல இந்த குடும்பம் இன்னும் சிதைய ஆரம்பிக்குது, இன்னும் வறுமையை நிறைய ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க சம்பாதிக்கணுன்ற நிலைக்கு தள்ளப்படுறாங்க சின்ன வயசுலயே. அதுக்கப்புறம் இந்த தெலுங்கு சினிமா இருக்குல்ல, இங்கே ஒரு படத்தில் இவங்க அறிமுகமாகறாங்க. அங்கே அறிமுகமான கையோடு தமிழ் சினிமா மேலே உங்களுக்கு பெரிய மோகம் ஏற்படுது. ஏன்னா அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சவுத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் சினிமா எப்பவுமே டாமினண்ட்டாக இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இங்கேருந்து தான் எல்லாமே சவுத் இந்தியா முழுக்க சினிமா சார்ந்த விஷயங்கள் போகுதுன்றதுக்காகவே அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தனி டிமாண்ட் இருக்கதாங்க செய்யுது. ஸோ தமிழ் சினிமா மேலே இவங்களுக்கு ஆர்வம் வந்துருச்சா, இந்த ஆர்வத்தை பூர்த்தி பண்ணுற மாதிரி இவங்களுக்கு ஒரு படமும் கிடைக்குது. அதுதான் முதலாளி. இவங்க தமிழ் அறிமுகமான மொதல் படம் முதலாளி. இந்த படத்தோட டச்சாவே பார்த்தீங்கன்னா எம் என் ராஜம் அவர்கள் இருக்காங்களா, பிரபல நடிகை. இவங்க நடிக்க இருந்த படங்களில் தேவிகா அவர்கள் ரீப்ளேஸ் ஆகவும் ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு நடிகை இருந்த இடத்துல இன்னொரு நடிகை அப்படியே வளர ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த முதலாளி படம் பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். ஆனால் அந்த டைமில் அந்த பெரிய பெரிய படங்களே தமிழ் ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் இணையாக பேசப்பட்ட படம். எந்த அளவுக்கு இணையானா இந்திய அளவில் சிறந்த படம்ப்பா இது அப்படின்னு விருது வரைக்கும் கொடுக்கப்பட்டுச்சு இந்த முதலாளி படத்துக்கு. ஸோ மொதல் படத்துலேயே தேவிகா அவர்கள் புகழோட உச்சிக்கே போகிறாங்க. இதுக்கப்புறம் சில படங்கள்ல அவங்க தொடர்ந்து தமிழ் சார்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தேவதாஸ்னு ஒரு உதவி இயக்குனருங்க, தமிழ் சினிமா இயக்குனர் பீம்சிங் அவர்கள் இருக்காங்களே, அவர்கிட்ட உதவி இயக்குனராக இருந்த தேவதாஸ் அவர்களை இவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க, காதலிச்சு பண்ணிக்கிறாங்க. தேவிகா அவர்கள் ஏதோ சாதாரண நடிகை பட்டியலை நம்ம சேர்த்துடவே கூடாது.
எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் இருக்காங்களே, இவர் கூடவா இருக்கட்டும், சிவாஜி கணேசன் அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெமினி கணேசனாக இருக்கட்டும், இத்தனை பேர் கூட நடித்தவங்க தான் தேவிகா அவர்கள். அதுவும் ஒரே நேரத்தில் இந்த மூவேந்தர்களோட சேர்ந்து நடித்த படங்கள் இருக்குல்ல, அப்படி அப்படியே ரிலீஸ் ஆச்சுங்க. இது வேற எந்த நடிகைக்கும் வாய்க்காது. மூவேந்தர்கள்லாம் குழம்பிடாதீங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி இந்த மூணு பேரும் தான் அந்த காலகட்டத்தில் மூவேந்தர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மூணு பேர் கூட அவங்க படம் நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் பக்கத்து பக்கத்து தேட்டரில் ஓடிட்டு இருக்கும். ஒரே டைம்ல ரிலீஸ் ஆகி எத்தனை நடிகைகளுக்கு கிடைக்கும். மூணு படத்துல ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தேவிகா அவர்கள் தான். தமிழ் மட்டும் கிடையாது, இன்னும் சில மொழி படங்களை, தென்னிந்திய மொழி படங்களை நடிச்சு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படங்கள் வரைக்கும் நடிச்சு முடிச்ச பெருமை இவங்களை சேர்ந்துச்சு. நடிகை சாவித்திரி இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கும். உதவின்னு யாருன்னா வந்து கேட்குறாங்கன்னா கையில் காலில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துடணும். அவங்க கிட்ட இருக்கோ இல்லையோ அவங்களுக்காக செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு மனப்பான்மை இருக்கும். அதே தான் தேவிகா அவர்களுக்கும் இருந்திருக்கு. இவங்க கூட இருந்த சில பேர் காசு அடிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க ஒரு கட்டத்தில். ப்ரோ, அப்போ கணவர் கூட இருந்திருப்பார், அவர் எதுவும் கேட்கலான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சோக கதைங்க. கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு சில பல காரணங்களுக்காக. இந்த தேவதாசன் தேவிகா இந்த தம்பதிக்கு பிறந்தவங்க தான் கனகா, நடிகை கனகா. ஸோ கனகாவோட அம்மா யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஒரு காலத்தில் தமிழ் சினிமாலேயே உச்ச நடிகைன்னு பெயர் எடுத்த தேவிகா அவர்கள் தான் நடிகை கனகா அம்மா. கனகா என்கிற கனகா மகாலட்சுமி. இவங்களுக்கு மூணு வயசா இருக்கும்போது இவங்க அம்மா கூட சேர்ந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. Because கனகாவோட அப்பாவும் தேவிகாவோட கணவருமான தேவதாஸ் இருக்கார்ல, அவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா இந்த ரெண்டு பேரும் வெளியே வந்துடுறாங்க. அவர் தனிமைப்படுத்தப்பட்டார். ஸோ இதுக்கப்புறம் தேவிகாவும் கனகாவும் தனியாக தான் வசிக்க ஆரம்பிச்சாங்க. கனகாக்கு மூணு வயசா இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கனகாவை நாம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள கூட்டு போகணும் அப்படின்ட்டு தேவிகாவுக்கு ஒரு கனவு பிறக்குதுங்க. ஆனா அந்த கனவு தேவதாஸ் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து பிடிக்காம போயிட்டு இருக்கு. பொண்ணு நல்லா படிக்க வைக்கணும், படி, மற்றபடி சினிமாலாம் வேணான்னு அவர் ஆரம்பத்திலேருந்தே கண்டிச்சிருக்காரு. அப்படியே வருஷங்களை உருண்டோடிக்கிட்டு இருக்கு. அப்போதான் கங்கை அமரன் அவர்கள் இருக்காங்களே, அவர் கரகாட்டக்காரன் படத்துக்காக ஒரு நல்ல ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்திருக்காரு. இவங்களாம் இருந்த வீடும் பக்கம் பக்கமாக தான் இருந்திருக்கு. ஓகேவா? கங்கை அமரன் சார் அடிக்கடி அந்த பக்கம் போயிட்டு வரும்போதெல்லாம் இவங்கள பார்த்துருக்காராம். சின்ன பொண்ணா இருந்திருக்காங்க, மைனர் தான் அப்போ, இவங்கள பார்த்துருக்காராம். ஒரு இடத்துல கங்கை அமரன் சார் என்ன பண்ணிட்டாராம், நம்ம படத்துக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க போல இருக்கு, அதுவும் தேவிகாவோட பொண்ணு வேற, பார்க்கவும் லட்சணமா இருக்காங்க. இந்த கரகாட்டக்காரன்றது கிராமத்தை பேஸ் பண்ண ஒரு சப்ஜெக்ட், இங்கே நம்ம முழு முழுன்னு ஏதோ மற்ற மாநில நடிகைகளை கூட்டு வந்து நடிகை வச்சா வேலைக்கு ஆகாதுன்னு இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காராம். ஆனால் அப்பவும் தேவதாஸ் அவர்கள் இருக்காங்களே, அவர் விடாப்படியாக நின்று இருக்காராம். இல்லை இல்லை உனக்கு சினிமாவில் வேணாம், நீ ஒழுங்காக படி படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காராம். ஏன்னா இவர் உதவி இயக்குனராக இருந்தவர், படம் இயக்குனர் வேற இவர். அப்படி இருந்தும் தன்னோட மகள் சினிமாக்குள்ளே போகிறத அவர் விரும்பவே இல்லை. இவ்வளோ கடுமையான எதிர்ப்புகள் வலுத்தாலும் நடிகை கனகா அவர்கள் சினிமாக்குள்ளே வர்றதை யாராலே தடுக்க முடியலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் கரகாட்டக்காரன். அந்த படத்தில் ஹீரோயினு கனகா அவர்கள் தான். படம் என்ன ஹிட்டு, இப்போ வரைக்கும் இந்த படத்தை டிவியில் போட்டாங்கன்னா டிஆர்பிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பேர் சொல்கிற படமாக இது மாறுச்சு. அதுவும் இவங்களோட மொத படம் மாதிரி அந்த படம் இருக்காது, அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க கனகா. தேவிகா அவர்களோட மகளாச்சு, சும்மா வாங்க. இதுக்கப்புறம் நிறைய படங்கள், குறிப்பாக தென்னிந்திய மொழி படங்கள்லையும் கனகா அவர்கள் நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது போல் நடிகை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவியாளர்னு இல்லைன்னா அந்த பிஆர்னு யாருன்னா இருப்பாங்க, மேனேஜர் யாருன்னா இருப்பாங்க. ஆனால் கனகாவுக்கு இது எல்லாமுமா இருந்தது அவங்களோட அம்மா தான், தேவிகா தான். தேவிகா அவர்கள் தான் இவங்களோட எல்லா கால் ஷீட்டையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பொண்ணு எந்த படத்தில் நடிக்கணும், எதில் நடிக்கக்கூடாது, யார் கூட நடிக்கணும், இப்படி எல்லா முடிவுகளும் அவங்க தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. கனகா கிட்ட யாரையுமே அண்டை விடாம இவங்களோட அம்மா கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது அப்படியே போயிட்டு இருக்கு. சில ஆண்டுகள்லேயே குற்றச்சாட்டு வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. யார் மேலன்னு பார்த்தீங்கன்னா கனகா அவரோட அம்மா இருக்காங்களே தேவிகா, அவங்க மேலே சினிமாக்காரங்களே குற்றச்சாட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னா, இல்லைம்மா நீங்கள் ரொம்ப கெடுபிடி காட்டுறீங்க, அதான் இந்த டைம் தான் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவோம், இந்த டைம்ல நாங்கள் கிளம்பி போயிடுவோம், இன்னும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போடுறீங்க, எங்களுக்கு வேலைக்கு ஆகுதுமா அது இதுன்னு அவங்க மேலே குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தேவிகா அவர்கள் சொன்ன பதில் தாங்க ஹைலைட்டு. ஏங்க நான் இருக்க இடத்துல வேற யாரும் இருந்து என் பொண்ணை ஏன் அளவுக்கு பார்த்துக்க முடியாது, அவள் என் பொண்ணு, அதுவும் சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் ஒரு பெரிய நடிகையாக வலம் வந்தவ, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை நான் வழி நடத்துறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆரம்பத்தில் வாய் வார்த்தைகளை மட்டும் தான் இருந்திருக்கு. அப்படியே நாட்கள் உருண்டோட உருண்டோட கனகாவுக்கான சினிமா வாய்ப்புகள் இருக்குல்ல குறைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கனகா அவர்கள் நடித்த கடைசி படம் அது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் வெளியாக இருந்த விரலுக்கேத்த வீக்கம். இந்த படத்தோட டைரக்டர் வேற யாரும் இல்லை, நமக்கு ரொம்ப நெருக்கமான இயக்குனர் வி சேகர் அவர்கள் இருக்காங்களே, அவரோட படம் தான் இது. இந்த படத்துல தாங்க விவேக் சாருக்கு நம்ம கனகா மேம் அவர்கள் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் எந்த படங்கள்லையும் அவங்க முகம் காட்டவே இல்லை. அப்படியே சினிமாவுக்கு முழுக்க போட்டாங்க. ஆக்சுவலாக அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் கனகாவோட அம்மா இருக்காங்களா தேவிகா அவர்கள், அவங்க மறைஞ்சிட்டாங்க. ஸோ தனக்கு உலகமாக இருந்ததே அம்மா தான், வேற யாரையுமே கிட்ட நெருங்க விடலை. அம்மா மட்டும் தான் கூட இருந்து ஃபுல்லாக அவங்களை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட அம்மாவை இழந்த அந்த வேதனை இருக்குல்ல, அது அப்படியே இவங்களை சினிமா விட்டு விலக செஞ்சிடுச்சு. கனகா அவர்கள் சினிமாவிலேருந்து முற்று முழுதாக வெளியே போயிட்டாங்க. இதுக்கு பிற்பாடு அவங்க அந்த ஒரு வீட்டுக்குள்ள அடைஞ்சவங்க தான். அதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியில கூட அவங்கள பார்க்க முடியல. ரீயூனியன்னு சொல்லிட்டு அடிக்கடி நடிகர் நடிகைகள் கூடுவாங்க பார்த்தீங்களா, எயிட்டிஸ் நைன்டிஸ்ல நடிச்சவங்களாம். அந்த ரீயூனியனில் கூட இவங்க முகத்தை யாராலையும் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இவங்க தனியாக போயிட்டாங்க. இதுக்கு மத்தியில் மகளுக்கும் அப்பாவுக்கும் இடையில உரசல் விரிசல் பெருசாக மாறுது. ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பொது வெளியில சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். பல குற்றச்சாட்டுகள் அடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் தேவிகா அவர்களை பத்தி அவங்களோட கணவர் இருக்கார்ல தேவதாஸ் அவர்கள், அவர் சொன்ன குற்றச்சாட்டுலாம் அப்படி இருக்கும் அங்கே ஒன்று ஒன்றும். கனகா அவர்கள் என்ன பண்ணாங்க அந்த டைம்ல, நான் சொல்ற இந்த விஷயம் நடந்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி, இங்கேருந்து பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போ கனகா அவர்கள் என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அம்மாவை பத்தி என் அப்பா ரொம்பவே தப்பா பேசிட்டு இருக்காரு, இதனால தான் நான் அவரோட பேசுறதையே விட்டுட்டேன். எந்த பெண்ணை பத்தியும் தப்பா பேசக்கூடாது, அப்படி பேசுறது யாரா இருந்தாலும் எனக்கு அதில் உடன்பாடு இருக்காது, அதான் எங்கள் அப்பா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ எனக்கு வயசு நாற்பது ஆயிடுச்சுங்க, ஹீரோயினாக நடிக்கிற வயசை நான் தாண்டிட்டேன், அதனால தான் நான் என் வீட்டில் சும்மா இருக்கேன், எல்லாரையும் தொந்தரவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, இது போல் இந்த சான்ஸ் கொடுங்க அந்த சான்ஸ் கொடுங்க தொந்தரவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் ஏன் வெளியே வரணும், நான் என்ன பெரிய சானியா மிர்சாவா, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டாரா என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு இருக்கப்ப இதுக்கப்புறம் எனக்கு என்னென்ன ரோல் கிடைக்கும் சினிமாவில், ஒன்று அம்மா வேஷத்துக்கு கூப்பிடுவாங்க, அக்கா வேஷத்துக்கு கூப்பிடுவாங்க, பாட்டி வேஷத்துக்கு கூப்பிடுவாங்க.
இதுக்கெல்லாம் நான் தயாராகணுங்க. அந்த கேரக்டரை நான் பண்ணுறதா இருந்தால் மனசளவில் பக்குவம் ஏற்படணும். ஸோ அதனால தான் இப்போ நான் சைலண்ட்டாக இருக்கேன். எனக்கு பக்குவம் ஏற்பட்ட பிற்பாடு நான் இந்த கேரக்டர்ஸ்லாம் முடிஞ்சால் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விளக்கம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் திரும்ப இவங்க மேலே ஊடக வெளிச்சம் படலை. இவங்க திரும்ப தனிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் சில பேர் பரப்பின வதந்திகள் இருக்கு பாருங்க. ஒரு நிகழ்வு சொல்கிறேன். சடனாக ஒரு வெளியே நியூஸ் ஒன்று பிரேக் ஆயிடுச்சு. இது போல் நடிகை கனகா அவர்கள் உயிரை இழந்துட்டாங்க அவங்களோட சொந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், எல்லா ஊடகவியலாளர்களும் செய்தியாளர்களும் இவங்க வீட்டை தேடி கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பதில் சொல்கிறாங்க, கனகா அவர்களே உயிரோடு, ஏங்க எனக்கு ஒன்றும் ஆகலைங்க, நாங்கள் நல்லா தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ கொடுமை தெரியுமா இது? உயிரோடு இருக்கிற இவங்களை இறந்து போட்டேன்னு சில பேர் கலப்பின தகவலை நம்பி அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்லைங்க, பல முறை இது போல் நடந்துச்சு. உயிரோடு இருக்கவங்க செத்து போனதா சொன்னாங்களா, இது பத்தாதுன்னு உங்களுக்கு புற்றுநோய் இருக்கு, அதுக்காக தான் சிகிச்சை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு இருக்காங்க, அது இது இன்னொரு போடார கூட சேர்த்து போட்டு விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு வாட்டியும் இவங்க சம்மந்தமான நிறைய அவதூறுகளும் நிறைய வதந்திகளும் வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இவங்க எதுவுமே பண்ணலைங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே தனிமையில் அடைஞ்சாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க எதுவுமே பண்ணலை. அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஐம்பது வயசான கனகா அவர்கள் சென்னையில் இருக்க ஒரு வீடு பாழடைஞ்சு போன கண்டிஷன்ல இருக்கும். அந்த வீட்டில் கூட ரெண்டு கார்கள் நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டது இன்னும் அங்கே தான் இருக்கு, அதுவே பயங்கரமாக தூசு தங்கி போயிருக்குன்னு ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்க கனகா அவர்களை பற்றி நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, அவங்க நடித்த படங்கள் எண்ணிக்கை குறைவு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த படங்கள் மூலமாக அவங்க ஏற்படுத்தின தாக்கம் இருக்கு பாருங்க. ஏன்னா அந்த டைமில் பீக்கில் இருந்தாங்க. கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆன பிற்பாடு செம பீக்கில் இருந்தாங்க. ரஜினி சார் கூட வரைக்கும் நடிச்சிருக்காங்க. அதிசய பிறவின்னு நினைக்கிற அந்த படம் பேர். சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிறது தான் பல நடிகைகளுக்கும் பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவை இவங்க அப்பயே சாத்தியப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் ஐம்பது வயசுல அந்த பாழடைஞ்ச வீட்டில் இன்னும் தனிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோம் பார்த்தீங்களா, பாசிட்டிவாக சொல்கிறோம், ஓகேவா? சில பேர் பண்ண நெகட்டிவாக சொல்லலை. இப்போ வரைக்கும் அவங்கள பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுதாங்க கனகா அவர்களுக்கு இருக்க மவுசு. பார்க்கலாம் திரும்பவும் திரையில அவங்க முகம் தெரியுதான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.